என்னால் அருள் அடையாளம் செய்ய முடியவில்லை என்று ஆண்டவர் அழகாக சொன்னார். அல்லேலூயா.
Hallelujah.
மத்தேயு நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 21-28 வாசிக்கின்றோம். அந்த கானானி பெண்ணுடைய விசுவாசத்தை பற்றி. ஆண்டவரே, என் மகள் 18 ஆண்டுகளாக உடல் நலமற்றிருக்கிறார், நீர் ஒரு வார்த்தை சொன்னால் என் மகள் பிழைப்பாள் என்றார். உடனே ஆண்டவர் சொன்னார், மத்தேயு 15:28, அம்மா உமது நம்பிக்கை பெரியது, நீ புறப்பட்டு போ, உன் மகள் பிழைத்துக் கொள்வாள் என்றார். அவ்வாறே லூக்கா நற்செய்தி அதிகாரம் 18 இறைவசனம் 35-43, பார்வையற்ற ஒருவர் சொன்னார், ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே, என் மீது மனம் இறங்கி அருளும் என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். ஆண்டவரே, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். உமது நம்பிக்கை உமது நலமாயிற்று என்று சொன்னார். ஆகையால் நமது வாழ்க்கையில் இன்று இப்பொழுது அருள் அடையாளங்கள் பெற வேண்டும் என்றார் நம் ஆண்டவரை பாடுவோம், துதிப்போம், போற்றுவோம். அப்படி பரிசுத்த நாமத்தை நாம் அறிக்கையிடும். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வசனம் சொல்வது போல, நீங்கள் என் பெயரால் எதையெல்லாம் கேட்கின்றீர்களோ நான் அதை உங்களுக்கு நான் அருள்வேன் என்று சொன்னார். ஆகையால் நாம் அனைவரும் கண்களை மூடி இரு கரங்களை உயர்த்தி ஆண்டவருடைய அபிஷேகத்திற்காக தூயாவினுடைய வழியாக ஆண்டவர் நமது ஒவ்வொரு மன்றாட்டுக்களை விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றும், இந்த அபிஷேக நேரத்தில் ஆண்டவர் நம்மை தமது பரிசுத்த திரு ரத்தத்தினால் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை நம்மை கழுவ வேண்டும் என்று ஜெபிப்போமா? ஏசாயா புத்தகம் 59ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது. ஏசாயா 59:1, உம்மை ஆசீர்வதிக்க முடியாதவாறு என் இரு கரங்கள் குறுகிவிடவில்லை, உமது மன்றாட்டுக்களை விண்ணப்பங்களை கேட்க முடியாதவாறு என் இரு காதுகள் மந்தமாகிவிடவில்லை என்று சொன்னாரே. எரேமியா புத்தகம் 33ஆம் அதிகாரம் 3வது வசனம், நானே ஆண்டவர், என்னை நோக்கி நீ கூப்பிடும் பொழுது நான் உமக்கு அதிசயங்களை செய்வேன் என்று சொன்னாரே. ஆண்டவரால் இயலாதது ஒன்றுமே இல்லை. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, கண்களை மூடி அழகாக ஆண்டவரே நீ தொட்டால் போதும் என்ற பாடலை பாடி நம் ஆண்டவரை துதிப்போமா, ஜெபிப்போமா? அருமையான தெய்வீக ஆராதனை நேரத்தில் ஆண்டவர் நம்மை தொட வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 20-23 வசனத்தில் வாசிக்கின்றோம். 12 ஆண்டுகளாக உடல் நோய்பட்ட பெரும்பாடுபட்ட பெண்மணி சொன்னார், நான் ஆண்டவருடைய ஆடை தொட்டாலே போதுமே, நான் நலம் பெறுவேன் என்று சொன்னார்.
யோவான் நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனம் 5-9. 38 ஆண்டுகளாக முடக்குவாதமுற்றோரை ஆண்டவர் குணப்படுத்தினார். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று இப்பொழுது நாம் சொல்லுவோம், ஆண்டவரே, நீர் எம்மை தொட்டு ஆசிர்வதிக்க விட்டால் நான் உமது திருசன்னதியில் நான் செல்ல மாட்டேன் என்று ஒரு வாக்குறுதி எடுத்து நாம் வாஞ்சியோடு ஜெபிப்போமா?
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இரண்டு கரங்களையும் உயர்த்தி ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை. இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
இயேசுவே நீ சொன்னால் போதும், என் மனமெல்லாம் சுகமாய் மாறும்.
சுமை சுமர்ந்து சோர்ந்திருப்பவர்கள் எல்லாரும் வாருங்கள் சொன்னீங்கள் அன்பு ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானம் பெற வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். பல்வேறு நோய் நொடியினாலும் நோய் நொடியில் வருந்திய உம்மை காண வந்திருக்கிற ஒவ்வொரு நீ தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் அப்பா. எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் அத்தனையும் நீர் முறியடிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். குடும்பத்தில் சமாதானம் கடந்து வர வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் அப்பா.
நாவசைத்து பேசாத என் வாயும் கூட வகை வகையாய் கீதங்கள் பாடச் செய்வீரே.
நாவசைத்து பேசாத என் வாயும் கூட வகை வகையாய் கீதங்கள் பாடு செய்வீரே.
இயேசுவே நீ தொட்டால் போதும், என் உடலெல்லாம் அற்புதம் காணும்.
கண்களை மூடி, கண்களை மூடி இரு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை நாம் போற்று துதிப்போமா? வாயத்திறந்து இயேசுவே ஆண்டவரே என்னில் வாரும் என்று நாம் கூவி அழைப்போமா? இந்த 10 தொழுநோயாளர் ஆண்டவரே இயேசுவே தாவீதின் மகனே என்று கூவி அழைத்தார்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில், அவருடைய பரிசுத்த பெயரில் அடையாளங்கள் அற்புதங்கள் உண்டு. அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் துதிப்போமா? அவருடைய பரிசுத்தமான நாமத்தை எடுத்து குரல் எழுப்பி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah, hallelujah,
இயேசுவே, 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 பரிசுத்தரே, பரிசுத்தரே.
hallelujah. Hallelujah, hallelujah,
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே
துதிக்கிறோம்.
வாரும் தூய ஆவியாரே, கட்டுகளும் சாபங்களும் சங்கிலிகளும் இயேசுவின் நாமத்தினால் உடைபட வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். எங்கிருந்து 3 பேர் திருநாமத்தை எடுத்து கூடி ஜெபிக்கின்றார்களோ அங்கே நான் வீற்றுகிறேன் என்று சொன்ன அன்பு ஆண்டவரே, இந்த தெய்வீக ஆராதனை நேரத்தில் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம் அப்பா.
Hallelujah, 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 hallelujah. Hallelujah, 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 hallelujah. Hara, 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 hara. Oh, shakara, Yes, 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 yes.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah, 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 hallelujah. Yes, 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 yes.
Glory, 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 glory.
Oh, shakara,
மகிமா, மகிமா, மகிமா. ஸ்துதி ஸ்தோத்திரம், ஸ்துதி ஸ்தோத்திரம். இயேசுவே உம்மை ஆராதிக்கின்ற போற்றுகின்றோம், புகழுகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம் அப்பா.
உம்மை வெளிப்படுத்தும் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
எங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆன்மாவை உமக்கு நாங்கள் தருகின்றோம். அன்பு இயேசுவே, எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கிற பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். எங்கள் கடந்த கால வாழ்வையும் எங்கள் எதிர்கால வாழ்வையும் எங்கள் நிகழ்கால வாழ்வை பரிசுத்த கரங்களில் சமர்ப்பிக்கின்றோம் அப்பா.
வல்லமை, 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 வல்லமை. ஹர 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 ஹர.
எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பாவங்களும் சாபங்களும் அசுத்தங்களும் எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற இருள்களும் ஆசீர்வாதம் மாற்றும் ஆண்டவரே.
ஸ்வே ஸ்வே விலகட்டும் ஆண்டவரே. ஸ்வே ஸ்வே ஸ்வே. ஹர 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 ஹர.
எங்கள் வாழ்வில் மாற்றங்களும் விடுதல்களும் அற்புதங்களும் நிகழட்டும் ஆண்டவரே.
ஸ்வே ஸ்வே ஸ்வே.
அன்பு இயேசுவே, எங்களையும் எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் நிலபலங்களையும் ஆடு மாடுகளையும் நாங்கள் செய்கின்ற தொழில்களையும் உங்கள் தெய்வ கரங்களால் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா.
ஹர ஹர ஹர. ஸ்வே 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 ஸ்வே. இப்பொழுது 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 இப்பொழுது. ஸ்வே ஷகர பர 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 ஹர ஹர ஹர.
எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற அனைத்து பாவ சாபங்களும் பாவத்தினால் பெற்றுக்கொண்ட சாபங்களும் கண்ணீர்களும் கவலைகளும் விமர்சனங்களும் கடன் பிரச்சனைகளும் எல்லாவித அவமானங்களும் நோய் நொடிகளும் எங்களை விட்டும் எங்கள் குடும்பத்தை நீங்கட்டும் அகற்றும் ஆண்டவரே.
ஸ்வே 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 ஸ்வே.
எங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற தடைகளை நீக்கி தாரும் ஆண்டவரே.
ஸ்வே ஸ்வே ஸ்வே.
பொருளாதார தடைகள் நீக்கட்டும் ஆண்டவரே. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. எல்லாவித போத அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. அசுத்தமான வாழ்க்கை முறையிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே.
வல்லமை, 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 விடுதலை.
தகாத உறவுகளிலிருந்து வீண் பெருமையிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே.
இப்பொழுது விடுதலை, விடுதலை, விடுதலை.
குடும்பத்தில் இருக்கின்ற கோர்ட்டு கேஸ் வழக்கிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே.
ஸ்வே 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 ஸ்வே.
சண்டை சச்சரவிலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே.
ஆமென்.
எல்லாவித மனத்தாலிருந்து நீங்கட்டும் ஆண்டவரே.
ஸ்வே. நீங்கட்டும், தாரும் ஆண்டவரே.
நிறைவாழ்வை தாரும் ஆண்டவரே. தெய்வீக பிள்ளைகளா மாற்றும் ஆண்டவரே.
ஸ்வே ஸ்வே.
ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, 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 ஹalleluya.
Glory, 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 glory. இப்பொழுது நம்ம நற்கருணை ஆண்டவர் நமது மத்தியில் வலம் வர இருக்கின்றார். அவரை உற்று நோக்குவோம்.